இதர் சந்தீப் சிங் ஹோன் ராய்.
<laughs> வாடாதாய் முடியா, வாடாதாய் முடியா.
மடையனா, இது என்னது ஆரம்பமே சரியில்லையே. ஏப்பா தலப்பா, உனக்கு எப்படி இருக்கு உடம்பு?
உட்காரையில சோம்பேறி.
சோம்பேறியா? ரொம்ப உட்கார்றேன்ப்பா.
உட்காரையில சோம்பேறி.
இது என்ன ரொம்ப உள்ள குறையுது? ஐயோ, பக்கத்துல யாராவது பார்த்தாங்கன்னா நம்ம மான மரியாதை எல்லாம் கப்பல் ஏறிடும் போல் இருக்க. இவனை யார் தமிழ் பேச சொல்லி அடிச்சா? இந்தாப்பா சிங்கு, இந்த வண்டிய என் பொண்டாட்டிக்கு மேல உசுரா நான் வச்சிருக்கேன், அதனால கொஞ்சம் பார்த்து.
சத்தவாய மூடுதா.
யோ தாடி,
சத்தவாய மூடுதா.
கத்தாதையா.
சத்தவாய மூடுதா.
யோ யோ, என் டிரைவருக்கு தமிழ் தெரியா, அவன் காதுல விழுந்தா என் மான மரியாதை எல்லாம் போயிடுயா.
சத்தவாய மூடுதா.
ஐயோ, உன்கிட்ட பேசி பிரயோஜனமே இல்ல. இந்தா கையப்படி, சாவிய வச்சுக்க, வண்டி எப்படி வேணாலும் செய், என்ன விடு.
போடாதாய்.
ஐயையோ, அட பாவி,
போடாதாய். போடாதாய்.
ஐயோ, என் பொண்டாட்டி லல்லு கூட என்னை இப்படி திட்டது இல்லையே.